Hi hello, this is Vino from Naanga Naalu Peru. இன்றைக்கான vlogல நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இன்றைக்கி ஃபஸ்ட்டு நம்ம வந்து பசங்க எல்லாரையும் கூப்பிட்டு போய் அம்மா வீட்டில் விட போகிறோம். அம்மா வீட்டில் விட்டுட்டு நானும் முகா ஃபஸ்ட்டு ஸ்கூலுக்கு போக போகிறோம். ஸ்கூலில் வந்து இவங்களுக்கு ப்ரொமோட் கார்டு தருவாங்க. ஸோ அதை வாங்கிட்டு அங்கேருந்து மோகாவுக்கு வந்து அடுத்த கட்டு மாற்றணும். அதுக்காக கட்டு போடுற இடத்துக்கு போயிட்டு அதுக்கப்புறம் சில சில பல வேலைகள் இருக்குது. அதுக்காக தொடர்ந்து வந்து இன்றைக்கி ட்ராவல் பண்ணிட்டே இருக்க மாதிரி இருக்கும். பாருமா, ஓகேவா? அதனால் இப்போ வந்து நாங்கள் கிளம்பிட்டோம். இவங்களை விட்டுட்டு அடுத்தடுத்து நாங்கள் என்ன பண்ண போகிறோம் பாருங்கள். வாங்க ஐயா, இல்லை வாங்க ஐயா, உங்களுக்கு தான் நாங்கள் இன்றைக்கி கட்டு போட போகிறோம். இல்லை நீங்கள் இப்படி வந்துருங்க, நீங்கள் உள்ளே வந்துருங்க. சாருக்கு வந்து வேஷ்டி கட்டினா ரொம்ப பிடிக்கும், எனக்குமே பிடிக்கும். அதை வந்து
ஆனால் இப்போ இந்த நிலமையில கட்டி ஆகணுன்ற மாதிரி ஆயிடுச்சு.
அப்போ வந்து கெத்தா மாசா வருஷத்துல ஒரு நாள் ரெண்டு நாள் கட்டுவார். இப்போ என்னன்னா தெரியுதா, எப்பயுமே வந்து வேஷ்டியில இருந்து இருந்து போர் அடிச்சிருச்சு. அந்த அளவுக்கு வந்து மனுஷன் மாறி விட்டார். ஓகே வாங்க எங்க கூட போலாம். பசங்க ரெண்டு பேரையும் அம்மா வீட்டில் விட்டுட்டு ஜாலியாக நாங்களும் எங்கள் ஹஸ்பண்டும் நானும் என்னோடய வீட்டுக்காரரும் என்ன பண்ணோன்னா ஸ்கூலுக்கு கிளம்பி வந்துட்டோம். ஸ்கூல் வந்து எங்கள் வீட்டிலேருந்து கொஞ்சம் பக்கம்தான். ஸோ அதனால் பைக்கில் வந்து அன்றைக்கி வந்துட்டோம் நாங்கள் ரெண்டு பேரும். வந்துட்டு வந்து நான் வந்து உள்ளே போயிட்டே இருந்தேன். ஸோ இந்த சம்மர் டைமில் வந்து வெயில் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்க மாதிரி எனக்கு தெரியுதா, இல்லைன்னா எல்லாருக்கும் அப்படி தான் இருக்கா தெரியல. உண்மையாலுமே இந்த வெயிலையே வேலை செய்கிறாங்க பார்த்தீங்களா, ஃபுல்லாக வெயிலே இருப்பாங்கள்ல, அவுட்டோரில் வேறு ஒர்க் பண்ணுறவங்க, அவங்களாம் ரொம்ப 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 கஷ்டம்ப்பா சாமி. நமக்கு கொஞ்சம் எங்கேயாவது வெளியில் போயிட்டு வர்றதுக்கே வெயில் அப்படி வேறு லெவலில் வச்சு செய்யுது நம்மளை. அதுக்கப்புறம் நான் வந்து ஃபஸ்ட்டு நாங்கள் பிளான் பண்ணோம். ஏன்னா பெவின் கிளாஸ் வந்து கீழே இருக்கும் கிரவுண்ட் ஃப்ளோரில், பாப்பா கிளாஸும் இருக்கிறதுலே மேலே இருக்கும். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு வந்து கீழே போயிட்டு பெவினுக்கு முடிச்சுட்டு அப்படியே மேலே போயிடலாம் அப்படின்னு பிளானு. ஸோ இவங்கள வந்து வராதிங்க மேலே, ஏன்னா அவங்களுக்கு கால் வேறு கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குல்ல, ஸோ அதனால் வராதிங்கன்னா. ஆனால் சார் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு நான் வந்து தான் தீருவேன், என் மிஸ்ஸை பார்க்கணும், ஹேனி மிஸ்ஸை அவகிட்ட கொஞ்சம் பேசணும்னு சொல்லிட்டு அவங்க இது பண்ணாங்க.
மிஸ்ஸை பார்க்கணும்னு இல்லை, ஆனியாட்ட பேசணும்.
அதான் ஹேனி மிஸ்ஸுனா அவளோட எஜுகேஷன், அவளோட அவ என்ன பண்ணிட்டு இருக்கா இந்த ஒரு வருஷம் அதை தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக நானும் அப்படிதாங்க சொன்னேன்.
மிஸ்ஸை பார்க்கணுன்ட்டே வந்தார் நேற்று.
அதுக்கப்புறம் மிஸ்ஸை பார்க்கணுன்ட்டேன்னா இந்த விஷயத்துக்காக. அதுக்கப்புறம் நாங்கள் மேலே போயிட்டு ஹேனி மிஸ் பெவின் மிஸ்லாம் பார்த்துட்டு எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் வர வழியில் திரும்பியும் வந்து குளுக்கோவிட்டா ஒன்று குடிச்சிட்டு
முட்டா குளுக்கோஸ்.
முட்டையும் உளுந்தும் வாங்கிட்டு போனோமா அங்கே கட்டு கட்டுற இடத்துக்கு. ஸோ அதையும் வாங்கிட்டு நாங்கள் வீட்டுக்கிட்ட வாங்க மறந்துட்டோம். சரி போகிற வழியே வாங்கிடலான்னு வாங்கிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் கட்டு கட்ட போயிருந்தோம். இந்த இடம் வந்து அசோக் பில்லரில் இருக்குது, 20வது ஸ்ட்ரீட். கரெக்டு தான், கரெக்டாப்பா? 20வது ஸ்ட்ரீட்டு. ஸோ அங்கே வந்து நாங்கள் போயிட்டு இவருக்கு வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு ஓரளவுக்கு இங்கே ஓகே தான், ஓரளவுக்கு நல்லாவே தான் பண்ணுறாங்க. ஸோ எங்கள் வீட்டிலேருந்தே ஒரு 2-3 பேர் பண்ணியிருக்காங்க இதுக்கு முன்னாடியும். அவங்க ரெஃபர் பண்ணி தான் நாங்களே போயிருந்தோம்.
ஓகே தான், நல்லா பண்ணியிருந்தாங்க. ஒரு ஒரு நாள் வந்து தயிர் கட்டு, எண்ணெய் கட்டு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி முட்டை, உளுந்து, ஸோ இந்த மாதிரி வந்து கொஞ்சம் நல்லாவே பண்ணுறாங்க. இந்த என்ன மாதிரி ஃபுட்டு சாப்பிட்ணும், எப்படி ஒரு கட்டு வந்து ரொம்ப நாளுக்கெலாம் விடாமல் ஒரு 5 to 5 டேஸாக, அப்படி இல்லைன்னா மேக்ஸிமம் 7 டேஸ் அந்த மாதிரி தான் வச்சு சரி பண்ணிகிட்ருந்தாங்க. அதுக்கப்புறம் டி நகருக்கு வந்தோம். டி நகருக்கு வந்து என்னோடய ஃபோன் பேக் கேஸ்லாம் கொஞ்சம் மாற்ற வேண்டிய வேலை இருந்தது. எனக்கு பிடிச்ச பிங்க் கலரில் மாற்றிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். சப்ஸ்கிரைப்.